ஏ மிக்சடு ஃப்ரைட் ரைஸா எப்போதும் ஒன்றா இருப்போம். அட மில்க் ஷேக்கு பசங்களை தான் அழுக்கு மாதிரி தூக்கி வீசுவோம். சங்கம் ஆடுவோம் நாங்க பொங்கம் ஆடுவோம், சங்கம் ஆடுவோம் நாங்க பொங்கம் ஆடுவோம். ஃபிலிம் காட்டுவோம் அதை டைட்டா காட்டுவோம், தேடி வந்த தொப்பிக்கு ஒரு குல்லா மாட்டுவோம். அட எங்களை தூக்குற சிக்ஷை இல்லை, வெல்டு ஃபுல்லா யாரும் இல்லை, ராக்கி பாய் ஸ்டைலில் தான் ரங்கம் பண்ணுவோம். அட எங்களை தூக்குற சிக்ஷை இல்லை, வெல்டு ஃபுல்லா யாரும் இல்லை, ராக்கி பாய் ஸ்டைலில் தான் ரங்கம் பண்ணுவோம். Thank you
அற்புதம், சூப்பர், நைஸ்.
thank you thank you.
ஆக்சுவலா ஆனா இந்த பாட்டு நீங்க பாடுனீங்களா பூவையார்? நீங்க இந்த படத்துல ஒரு பாட்டும் பாடலையாமே, ஏன்?
கிடையாது, இது வந்து ஆமாம், ஏன்னா அதுக்கும் அவர் தான் காரணம்.
டைரக்டர் சார் ஏன் பூவையார பாட வைக்கல?
கண்டிப்பாக இந்த படத்தில் அவர் ஒரு ஆக்டராக தான் நான் என் மைண்டுக்குள்ளே எழுதியிருந்தேன். அவர் ஆக்டராக தான், அவர் எந்த ஒரு விஷயத்துலையும் கவனம் வேறு எங்கேயும் போகக்கூடாதுன்றதில் மட்டும் நான் ரொம்ப கவனமாக இருந்தேன். அதனால தான் அவர் கொடுக்கல. எனக்கும் ஆசை தான், அவரோட பாடலுக்காக தான் அவரை நான் ரசித்தேன், அவரோட ஹியூமர் சென்ஸ்க்காக தான் அவரை நான் ரசித்தேன், அவன் ஸ்டைலுக்காக தான் ரசித்து இந்த கதை எழுதினேன். ஆனால் இந்த பாட்டு மட்டும் இந்த படத்துக்கு தேவைப்படலை.